வணக்கம். கிழக்கு கடற்கரை சாலையில் ஆட்டோ மீது மணல் லாரி மோதி கவிழ்ந்தது. ஆட்டோ அப்பளம் போல் நொறுங்கியது. இன்று காலை சென்னையிலிருந்து அக்கரை நோக்கி கிழக்கு கடற்கரை சாலை வழியாக மணல் லாரி ஒன்று வேகமாக சென்று கொண்டிருந்தது. லாரியை பிரேம்குமார், இவருக்கு வயது இருபத்தி ஆறு என்பவர் ஓட்டி சென்றார். இவர் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி இந்திரா நகரை சேர்ந்தவர். ஈச்சம்பாக்கம் பஸ் நிறுத்தம் அருகே சென்று கொண்டிருந்தது. அப்போது அங்குள்ள உட்புற சாலையில் இருந்து திடீரென பைக் ஒன்று வந்தது. இதை லாரி டிரைவர் எதிர்பார்க்கவில்லை. அதே வேகத்தில் வந்த லாரி பைக் மீது மோதாமல் இருக்க பிரேக் பிடித்துள்ளார். இதில் நிலை தடுமாறிய லாரி எதிர்பாராத விதமாக சாலையில் கவிழ்ந்து சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த ஆட்டோ மீது மோதியது. பின் கவிழ்ந்து நின்றது. லாரி மோதிய வேகத்தில் ஆட்டோ முழுவதும் நசுங்கி சேதம் அடைந்தது. நல்வாய்ப்பாக அப்போது ஆட்டோவில் யாரும் இல்லை. ஆட்டோவில் இருந்த மூன்று பேர் அப்போதுதான் ஆட்டோவில் இருந்து இறங்கி சாலையோரம் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். அதனால் அவர்கள் உயிர் பிழைத்தனர். ஆட்டோ மீது லாரி மோதியதால் ஏற்பட்ட சத்தம் கேட்டு அங்கிருந்தவர்கள் அலறி ஓடினார்கள். கவிழ்ந்த லாரியில் இருந்த மணல் கிழக்கு கடற்கரை சாலையில் கொட்டி சிறிய மணல் மேடு போல காட்சியளித்தது. இதனால் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த அடையாறு போக்குவரத்து புலனாய்வு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சாலையில் கவிழ்ந்திருந்த லாரி நிமிர்த்தப்பட்டது. ஜேசிபி இயந்திரம் வரவழைக்கப்பட்டு சாலையில் கொட்டியிருந்த மணலை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றினர். இதுகுறித்து அடையார் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த பகுதியில் போக்குவரத்து போலீசாரின் கண்காணிப்பு பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதாகவும் இதனால் விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு ஏற்பட்டு வருவதாக அந்த பகுதி மக்கள் குறை கூறுகிறார்கள்.
யுவராஜ்.